Hi, welcome to Neo TNPSC. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சின்ன ப்ரீவியஸ் கொஸ்டின் தான். ஆனால் இது ரொம்ப அதிகமாக யோசிக்க வச்ச ஒரு கொஸ்டின். எள் என்ற வேர்ச்சொல்லிலிருந்து பிறந்த தொழிற்பெயரை காண்க. ஸோ இந்த கொஸ்டினுக்கு எல்லாருமே ஆன்சர் கண்டிப்பாக எல்ன்ற பார்வையில் தான் இருக்கும். ஆப்ஷன் ஏ எல்லியை கொடுத்துருக்காங்க, இது பெயர் சொல் வராது. எல்லினான் வினைமுற்று, இதுவும் வராது. ஆப்ஷன் சி எல்எல். ஸோ இதுதான் எல்லாருமே ஆன்சராக சொல்லுவோம். ஆப்ஷன் டி இவற்றில் எதுவும் இல்லை. ஆன்சர் வந்து இவற்றில் எதுவும் இல்லை தான். நிறைய பேர் என்ன பண்ணிப்போம்னா, வெறும் ஆன்சர் மட்டும் தெரிஞ்சுட்டு உடனே அடுத்த கொஸ்டின் போயிடுவோம். டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரன்ட் பண்ணக்கூடிய மிகப்பெரிய தவறுகள் எதுனா இதுதான். இந்த கொஸ்டினுக்கு ஏன் இந்த ஆப்ஷன் ஆன்சராக வந்தது, ஏன் ஆன்சர் எல்எல் வரலை அப்படின்றத நம்ம வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 2 மினிட்ஸோ ஒரு 3 மினிட்ஸ் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்க்க மாட்டோம். ஏன்னா உடனே அடுத்த கொஸ்டின் ஓடிடுவோம் இல்லையா? ஸோ அதுதான் நம்ம பண்ணுற தப்பு. ஸோ நான் அது மாதிரி பார்க்கும்போது நான் இந்த கொஸ்டின் நானுமே என்னன்னா ஃபஸ்ட்டு எல்எல் தான் வரும்னு நினச்சேன். ஆனால் வந்து ஆன்சர் வந்து இவற்றில் எதுவும் இல்லை. ஸோ அதுக்கப்புறம் நான் தேட ஆரம்பித்தேன். ஓகேங்களா? தேட ஆரம்பிக்கும் போது இது எங்கே இருக்குன்னா, நம்மளோட +2 புக்கு, அதாவது ஓல்டு +2 தமிழ் புக்கில் இயல் 4ன்னு நினைக்கிறேன். அங்கே வந்து சிலப்பதிகாரம் ஒரு பாட்டு வரும் இல்லையா? ஸோ சிலபஸ் வைஸாக படிக்கும்போது தான் நான் படித்தேன். அது போது சிலப்பதிகாரத்தில் வந்து ஊழ்வரி அப்படின்னு சொல்லிட்டு, ஊழ் சூழ் வரி அப்படின்னு சொல்லிட்டு கண்ணகியோட கூற்றுகள் இருக்கும். அதாவது தன் கணவன் இறந்ததை கேட்டு அவங்க வந்து அழுது புலம்புவாங்க. அதில் வரும், காதல் கணவனை கண்டால் அவன் வாயால் நல்லூரை கேட்பேனே, தீதரு நல்லூரை கேட்பேனே அப்படின்ற பேராகிராஃபில் கடைசி லைனில் இருக்கும். ஓகே, அப்போ படிக்கும்போது தான் அதுக்கு இலக்கண குறிப்பு கொடுத்துருந்தாங்க. எல்எல் அப்படின்னும் போது இலக்கண குறிப்பு வந்து அல் ஈற்று பெற்ற வேங்கோல் வினைமுற்று. அதாவது எல்க அந்த காக்கு பதிலாக என்ன வந்திருக்குன்னா அல் அப்படின்ற விகுதி வந்திருக்கு. ஸோ அல் ஈற்று பெற்ற வேங்கோல் வினைமுற்று. ஸோ எல்எல்கான இலக்கண குறிப்பு இதுதான். எல்எல் என்பது தொழிற்பெயர் கெடல, மேபி எள்ளுதல் இருக்கலாம். என்னோட புரிதல் அடிப்படையில் எள்ளுதல் என்பது தான் தொழிற்பெயராக இருக்கலாம். டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரண்ட்டுக்கு சொல்ல விஷயம் அதுதான். எந்த ஒரு கொஸ்டினும் ஈஸியாக கடந்து போகாதீங்க. இது ஈஸி தான்னு நினச்சும் போகாதீங்க. ஸோ அதனால் ஒவ்வொரு கொஸ்டினும் கடந்து போகும்போது இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஏன் இது வந்தது அப்படின்றத எடுத்துக்கிட்டு ஒரு மன நிறைவோடு அடுத்த கொஸ்டின் நோக்கி போங்க. இது உங்கள் எக்ஸாமுக்கு கண்டிப்பாக உதவும். Thank you, thank you, bye Neo. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நியோ டிஎன்பிஎஸ்சி அப்படின்ற டெலிகிராம் குரூப்பையும் நியோ டிஎன்பிஎஸ்சி அப்படின்ற யூடியூப் சேனலையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க.